சித்தி தரும் புத்தி தரும் செந்திருவை சேர்வைக்கும் பத்தி தரும் மெஞ்ஞானம் பாலிக்கும் கொத்தி அறிமுகனை காய்ந்த அருணேசர் தந்த கரிமுகனை கைதொழுதக்கா பரங்குன்றில் பன்னிருகை கோமாந்தன் பாதம் கரங்கூப்பி கண்குளிரக் கண்டு சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே அணிமுருகாற்றுப் படையை பூசையா கொண்டு புகழ் உத்தம நோயாளோடு உயிர்தோறும் ஒழித்து நின்ற அத்தனை ரகசியத்தை அம்பலமாகச் செய்தார். வித்தக வியாக்கிரபாத மிகு பதஞ்சலி முனிவன் எத்தனை சமர்த்தர் என்று எண்ணினால் வீடு பேரே. திருச்சிற்றம்பலம். நிடலர் சோதி வெண்பிறையோடு நிறை கொன்றை சுடலம் அந்தி சுடரெறி ஏந்தி சுடுகானில் ஆடலன் அஞ்சொல் அணியிழையாளை உருவாகம் பாடலன் மேய நன்னகர் போலும் பரங்குன்றே. மைத்தகு மேனி வானரக்கன்றன் மகுடங்கள் பத்தின திந்தோள் இருபதும் செற்றான் பரங்குன்றை. சித்தமாதொன்றி செய்களலும் நீ சிவனென்று நித்தலும் ஏத்த துல்வினை நம்மேல் நில்லாவே. தடமலி பொய்கை சந்தை மஞ்ஞான சம்பந்தன் படமலினாக அரைக்கசைத்தான்றன் பரங்குன்றை தொடைமலி பாடல் பத்து வல்லார்தம் துயர் போய் விடமலி கண்டன் அருள் பெறும் தன்மை மிக்கோரே. அருளை வடிவாகிய அம்பலவாணருடைய பெருங்கருணையினாலே இன்று மிகச் சிறப்புடையதாய் விளங்குகின்ற பாண்டி நாட்டிலே உள்ள முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீட்டிலே முதலாவதாக இருக்கின்ற திருப்பரங்குன்றத்தின் பெருமை என்கின்ற பொருள் பற்றி ஒரு ஞான பூசை நிகழ திருவருள் கூட்டியுள்ளது.
பரமேஸ்வரன் எல்லா உலகங்களுக்கும் 224 புவனங்களுக்கும் தலைவனாக எல்லா உலகங்களையும் தன்னுடையதாக கொண்டு உயிர்களை வாழ வைக்கிறான். அப்படி உயிர்கள் வாழ்வது உலகப் பொருளை மாத்திரம் விரும்பி வாழ்கின்றது ஒன்று. அதற்கு மேலே சிவபெருமானை விரும்பி வாழ்கின்ற வாழ்வு ஒன்று. உலகப் பொருளை மாத்திரம் விரும்பி வாழ்கின்றவர்கள் உலகத்தில் எண்ணில்லாதவர்கள். அதோடு சிவனை விரும்பி வாழ்கின்ற வாழ்வு. அப்படி சிவனை விரும்பி வாழ்கின்ற வாழ்வுக்கு ஆதாரமாக இருப்பது, சிவனிடத்திலே அன்பு உண்டாவதற்கு காரணமாக இருப்பது, சிவபக்தி வருவதற்கு மூலமாக இருப்பது தமிழ்நாட்டிலே உள்ள சிவாலயங்கள். எல்லா நாடுகளும் சிவபெருமானுடைய வீடாகவும் தமிழ்நாடு சிவபெருமானுடைய பூசை வீடாகவும் உள்ளது. அப்படி சிவபூசை வீடாக இருக்கின்ற காரணத்தினாலேதான் இந்த நாட்டிலே சிவாலயங்கள் எண்ணில்லாத சிவாலயங்கள். அந்த ஆலயங்களில் எல்லாம் சிவபெருமான் தன்னுடைய குடும்பத்தோடு பரிவாரங்களோடு எழுந்தருளி இருந்து அந்த ஆலயங்களை மக்களை காணச் செய்து அதன் மூலமாக தன்னை நினைக்கச் செய்து அதன் மூலமாக மக்களை ஆண்டு கொண்டு அருள் பண்ணுகிறான். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம் இந்த தமிழ்நாட்டுக்கு தனிச்சிறப்புடையதாக அமைந்திருக்கிறது. அதான் தமிழ்நாடு என்றால் அது சிவபூஷை வீடு என்று பொருள். இல்லாத அப்படிப்பட்ட சிவாலயங்களிலே பாண்டி நாட்டிலே தேவார பாடல் பெற்ற தலம் 14. அந்த 14லே ஒன்றாக இருப்பது thiruparankundram. பரங்குன்றம் என்று அதற்கு பெயர். அது பரம் என்பது வடமொழி, குன்றம் என்பது தமிழ் மொழி. இரண்டும் கலந்து பரங்குன்றம் என்று வந்து அது சிறப்பு வாக்கியமாக உள்ள திரு என்கின்ற அடைமொழியோடு சேர்ந்து thiruparankundram என்று விளங்குகிறது. சிவபுராணங்களிலே சிறப்புடையதாய் விளங்குகின்றது கந்த புராணம். சிவ சம்பந்தமான வரலாற்றிலே மிகச் சிறப்புடையதாக இருப்பது முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானை அம்மைக்கும் திருமணம் நடந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அப்படி முருகப்பெருமான் தெய்வ யானை அம்மையை திருமணம் செய்து கொண்டது அந்த திருப்பரங்குன்றத்தில். சூரபன்மனாலே 108 யுகம் தேவர்கள் சிறையிலே கிடந்தார்கள். தேவர்களெல்லாம் சிவபெருமானை வேண்ட, சிவபெருமான் 5 முகமாயிருந்தவர் 6 முகமாய், அந்த 6 முகங்களிலே உள்ள நெற்றிக்கண் 6 தீப்பொறிகள் மூலமாக இந்த முருகப்பெருமானை வரச் செய்தார். அதனால அவனுக்கு 6 முகம். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோசாதம், அதோ என்கின்ற முகத்தோடு 6 முகங்களாகி, அந்த 6 முகங்களிலிருந்து உண்டான 6 தீப்பொறிகள் 6 குழந்தைகளாக வந்து, பிறகு அது ஒரு திருமேனி 6 திருமுகம் 12 திருக்கரத்தோடு விளங்குகின்ற ஒரு மூர்த்தி முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய மந்திரம் 6 எழுத்து. அவன் படவீடாக இருப்பது 6 படை. அவனுடைய திருமுகங்கள் 6. அவன் உயிர்களுக்கு தருவது ஆறுதல். சங்கரர்க்கும் ஆறுதலை, சண்முகர்க்கும் ஆறுதலை, ஐங்கரர்க்கும் ஆறுதலை ஆனது. சங்கை பிடித்தோர்க்கும் ஆறுதலை பித்தான் என் பாதம் படித்தோர்க்கு ஆறுதலை பார் என்பது காளமேக புலவர் பாடல். ஆகையினாலே இந்த நாட்டுக்கு மிகச் சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால் அது சிவபெருமானுடைய ஆலயங்கள் இருப்பதினாலே சிறப்பு. அந்த ஆலயங்களை காணுந்தோறும் மக்களுக்கு சிவனிடத்திலே பக்தி உண்டாகி அதனால இவ்வுலக வாழ்வு அவ்வுலக வாழ்வு எல்லாவற்றையும் பெறுகிறார்கள். அதனாலதான் அவைப்பாட்டி ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்றாள். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பதும் உலக நீதி. அதனால ஆலயங்கள் நம்முடைய நாட்டிலே அதிகம், சிவாலயங்கள் அதிகம். வேறு எந்த நாட்டிலும் இந்த மாதிரி சிவாலயங்கள் கிடையாது. இந்த சிவாலயங்களிலே அருளாளர்கள் பரமஞானிகள் வந்து அந்த ஆலயங்களில் இருக்கிற மூர்த்தியை, அவனுடைய அருளை, அவனுடைய ஆற்றலை, சிறப்பை எல்லாம் நல்ல தமிழினாலே பாடி தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாடல் பெற்ற தலங்கள் 276. பாண்டி நாட்டிலே உள்ள தலம் 14, அதிலே ஒன்று இந்த thiruparankundram. பரம் என்பது உயர்ந்த என்பது பொருள். குன்றம் என்றால் மலை, உயர்ந்த மலை. அது பரம் என்கின்ற சிவன் இருக்கின்ற மலை. பரம் என்பது மேலான, பரம் என்பது சிவன், சிவன் விரும்பிய மலை. அந்த மலையை சிவனாகவே எண்ணி அந்த மலையை சிவனாகவே எண்ணி அந்த மலையை வணங்குகின்றவர்களுக்கு அவருடைய வினைகள் எல்லாம் தொலைந்து போகும் என்கின்றார் திருஞான சம்பந்தர். மைத்தகமேனி வாழறக்கன்றன் மகுடங்கள் பத்தின திந்தோள் இருபதுஞ்செற்றான் பரங்குன்றை சித்தமதொன்றி பரங்குன்றை சித்தமதொன்றி செய்கழல் உண்ணி சிவன் என்று நித்தரும் ஏத்த தொல்வினை நம்மேல் இல்லாவே என்பது திருஞான சம்பந்தர் தேவாரம். அந்த திருப்பரங்குன்றத்துக்கு ஞானசம்பந்தருடைய தேவாரம் இருக்கிறது, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் இருக்கிறது, அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் இருக்கிறது, நக்கீரர் பாடிய திருமுருகாற்றுப்படை இருக்கிறது, இன்னும் வடமொழியிலையும் நூல்கள் இருக்கிறது. அதனாலே அந்த பரங்குன்றை என்கின்ற அந்த வாக்கியமே சிறப்புடையது. அந்த குன்றத்திலே எழுந்தருளி சிவபெருமான் எழுந்தருளி உமாதேவியோடு இருக்கின்ற தலம் சிவாலயம். அதிலே முருகப்பெருமான் முதற்படை வீடாக தேவர்களை 108 யுகம் சிறையிலே போட்டிருந்தார் சூரபன்மன். அந்த சிறையெல்லாம் விடுத்து தேவர்களை காப்பாற்றி சூரபன்மனை அடக்கி சேவலும் மயிலுமாக ஆக்கி கொண்டு பூத கூட்டங்களும் தேவ கூட்டங்களும் அளவில்லாத கூட்டமாக வந்து திருச்செந்தூரில் இருந்து வந்து திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்திலே வந்தார்கள். அந்த கந்தபுராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமி பாடுறார். ஆரணம் உலங்கொலி அமரர் வாழ்த்தொலி சீரண இயலொலி சேனை பேரொலி காரணம் இல்லவன் கடவுள் மாமையில் வாரண ஒளிகளால் மறைதல் உற்றதே. இடமுறு குறிஞ்சியில் இணைய தன்மையால் கடமைகொள் பெரும்படை நடமைகொள் பெரும்படை நடுவன் ஏகியே சுடர் ஒளி வேலினான் தூய கூடலின் குடதிசை அமர் பரங்குன்றை எய்தினான். கூடலுக்கு மேற்கிலே இருக்கின்ற பரங்குன்றத்தை சென்றடைந்தான். ஆவலோர் பொழுதினில் அங்கன் முன்னுரை மூவிரு தவத்தரும் முளறியான் முதல் ஏவரும் எந்தைய இறங்கி இவ்விடை மேபுதி சிறந்தது வெற்பென்று ஓதினார். அதனால தேவர்களும் அந்த பராசர முனிவருடைய புத்தர்கள் 6 பேரும் முருகப்பெருமானத்திலே இந்த இடம் சிறந்த இடம், இந்த மலை சிறந்த மலை, அதனாலே இங்கே சுவாமி எழுந்தருளுங்கள் என்று முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டார்கள். அப்படி வேண்டிக் கொண்ட போது என்றலும் முருகவேல் யாமும் இவ்வரை சென்றிட நினைந்தனும் அதனை செப்பினீர். நானும் அதே போல இந்த மலையிடத்துல இருக்கலாம் என்று எண்ணினேன், நீங்களும் அதே போல நீங்களும் சொன்னீர்கள். நன்று எண்ணமும் நன்றுமதெண்ணமும் நமது சிந்தையும் ஒன்றிய என உவைப்பில் கூறினான். அதனால என்னுடைய கருத்தும் உங்களுடைய கருத்தும் ஒரே மாதிரியாக இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக முருகப்பெருமான் கூறினார். மைமலை துளனியும் வடிவம் பெற்றுடை கைமலை புனிதது கடாங்குள் சாரல் அம்மலை ஏறினன் அம்மலை ஏறினன் அமலை தன்னொரு செம்மலை ஆகி வந்து உதித்த சிற்பரன். காலையங்கதுதனில் கடவுட்கம்மியன் மாரூரு கிரிதனில் வரம்பில் வீதியும் கோலனற்றைவத குலமும் கோயிலும் சோலையும் வாவியும் துவன்ற நல்கினான். இப்படியாக அந்த thiruparankundramத்திலே
தேவர்களும் மூவர்களும் மகிழ்ச்சியாக எழுந்தருளியிருந்தார்கள். அப்போது சிவபெருமான் உமாதேவியோடு வந்து எழுந்தருளியிருந்தார். அந்த கல்யாணத்திலே சிறப்பு விருந்தினராக முசுகுந்த சக்கரவர்த்திக்கு அழைப்பு வந்து, கருவூரை ஆண்ட முசுகுந்த சக்கரவர்த்திக்கு அழைப்பு வந்து அந்த தெய்வ யானை கல்யாணத்தில் வந்து கலந்து திருவருளை பெற்றார். ஆகையினாலே சிவ சம்பந்தமான வரலாற்றிலே மிகவும் சிறப்புடையதாய் இருக்கிற முருகப்பெருமானுடைய திருமணம், தெய்வயானையம்மை திருமணம் அந்த thiruparankundramத்திலே நிகழ்ந்தது. அந்த ஆறுபடை வீடுகளிலே முதற்படையாக இருப்பது. அதிலே முருகப்பெருமான் நாரதனோடு மற்ற தேவர்களோடு இருந்து திருமணம் பண்ணி கொண்ட சிறப்புடையது. அதற்கு மேலே ஞானசம்பந்தருடைய தேவாரம் பெற்றது, அருணகிரிநாதர் திருப்புகழையும் பெற்றது. அந்த மலை சிவமே என்று ஞானசம்பந்தர் பாடுகிறார். திருமுருகாற்றுப்படையிலே ஆறு படை வீட்டிலே முதற்படையாக வைத்து நக்கீரர் பாடுகிறார். இதெல்லாம் வெகுகாலம் நக்கீரர் காலம் ரொம்ப தெய்வயானை திருமணம் வெகு கோடி காலத்துக்கு முந்தி நடந்தது. அப்படிப்பட்ட சிறப்புடையது அந்த சிவாலயம். அதிலே முருகப்பெருமானுக்கு திருமணம் நடந்த ஒரு சிறப்பு அதிகம். அதுக்கு மேல் அருளாளர்களால பாடல்கள் அதிகம். அதில் அருணகிரிநாதர் திருப்புகழ் சிறப்பாக பாடியிருக்கிறார். தின தினஞ்சதுர் மறைமுனி முறையோடு புனர் சொரிந்தலர் புதியவின் அவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி வரர்களோட மகிழ்வோனே.
அதனாலே அப்படிப்பட்ட அந்த திருப்பரங்குன்றத்திலே எழுந்தருளி இருக்கிற முருகப்பெருமான் அளவில்லாத கருணையுடையவன். அவனை வணங்கி அருள் பெற்றவர்கள் எண்ணில்லாதவர்கள். அதை திருமுருகாற்றுப்படையிலே நக்கீரர் பாடுகிறார். செருப்புகன்று எடுத்த சேனுயர் நெடுங்கொடி வரிப்பனை பந்தொடு பாவை தூங்க பொருணர் தேய்த்த போரரு வாயில் திருவேற்றிருந்த தீதுதீர் நயமத்து மாடமலி மருகி கூடற் குடவையும். ஏழு மாடங்கள் நிறைந்த கூடல் என்கின்ற மதுரைக்கு தென்மேற்கு மேற்கு திசையிலே இருக்கின்ற இருஞ்சேற்று அகல்வயல் விரிந்துவாய் அவிழ்ந்த முத்தாள் தாமரை துஞ்சி வைகரை கல்கமல் நெய்தல் ஊதி ஏற்பட கண்போல் மலர்ந்த காமரு சுனை மலர் அஞ்சிறை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் குன்று அமர்ந்து உரைதரும் உரியன் அதா அன்பு என்பது இந்த திருமுருகாற்றுப்படை. அதனாலே படை வீடுகள் மிக முக்கியமானது. அந்த படை வீட்டிலே முதலாவதாக இருப்பது இந்த thiruparankundram. அதிலே வந்து அருள் பெற்றவர்கள் எண்ணில்லாதவர்கள். அது குன்று தோராடல் கொன்று கூட சொல்லலாம். ஆனால் அது சிவாலயமாகவும் ஐயால் முருகப்பெருமான் திருமணம் நடத்தி கொண்டபடியினாலும் குன்று தோராடல் என்பதிலே சேர்க்காமல் இப்படி படைவீடுகள் என்பதிலே சேர்த்து நம்முடைய அருளாளர்கள் பாடியிருக்கிறார்கள். அதனால இந்த நாட்டுக்கு மிக சிறப்பு கிடைத்தது ஆலயங்களினால்தான். ஆலயங்களில் எண்ணில்லாத ஆலயங்கள், அருளாளர்களால் பாடல் பெற்ற ஆலயங்கள், தேவர்களாலே பிரதிஷ்டை பண்ணப்பட்டது, முனிவர்களாலே பிரதிஷ்டை பண்ணப்பட்டது, அருளாளர்களாலே பிரதிஷ்டை பண்ணப்பட்டது, பார்வதியினாலே உண்டு பண்ணப்பட்டது, விநாயகர் உண்டு பண்ணப்பட்டது, முருகப்பெருமான் உண்டு பண்ணப்பட்டது, பரமவிஷ்ணுக்களால் உண்டு பண்ணப்பட்ட இப்படிப்பட்ட தேவாலயங்கள் எண்ணில்லாத அப்படிப்பட்ட தேவாலயங்களிலே ஒன்று சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கிறது அந்த thiruparankundram. அதனுடைய பெருமையும் அருமையும் அளவுபடாது. சுவாமிக்கு பரங்கிரிநாதர், அம்பாளுக்கு ஆவுடை நாயகி என்று பெயர். அதனால அந்த கல்யாணத்திலே மிக சிறப்புடைய விருந்தினராக வந்தவர் முசுகுந்த சக்கரவர்த்தி. அவர் வந்து கைலாயத்திலே குரங்காக இருந்தவர். அப்படி குரங்காக இருந்த போது வில்வ மரத்திலே இருந்தார். வில்வ மரத்திலே இருந்து அந்த தலையை, வில்வ தலையை பறிச்சு பறிச்சு போட்டுக்கிட்டே இருந்தார். அதற்கு அடியிலே சிவபெருமான உமாதேவி எழுந்தருளி இருந்தார்கள். அப்படி எழுந்தருளி இருந்த போது அது இயல்பாக அது தலையை வில்வத்தை பறித்து பறித்து போட்டது. அது சுவாமியினுடைய திருமேனியிலே விழுந்தது.
அப்படி திருமேனியில விழுந்த போது சாமி அந்த குரங்கை பார்த்து கீழே வர செய்தார். அப்படி கீழே வந்தது. அது வந்து என்ன பண்ணுச்சு, கை கட்டி வாய் பொத்தி, பெருமானே நான் செய்த பிழையை பொறுத்தருள வேணும் என்று அது கேட்டுக்கொண்டது. அதற்கு சுவாமி சொன்னாரு, நீ பிழை செய்யவில்லை, பில்வத்தினாலே நம்மை அர்ச்சனை பண்ணினாய், அதனாலே நீ பூமியிலே சூரிய வம்சத்திலே நீ அரசனாக பிறந்து உலகம் முழுவதையும் ஆழ்வாயாக என்று வரம் கொடுத்தார். அப்படிப்பட்ட பேறு பெற்றவர் அவர். கருவூரில் இருந்து அரசாண்டாரு. தேவலோகத்துக்கு சென்று தேவேந்திரனுக்கு உதவிகளை செய்து அங்கிருந்து அவேலே 7 தியாகராஜாக்களை கொண்டு வந்து சோமாஸ்கந்த மூர்த்தியை கொண்டு வந்து திருவாரூர் முதலாக 7 தலங்களிலே ஸ்தாபிதம் பண்ணினார். அப்படிப்பட்ட சக்கரவர்த்தி அந்த கல்யாணத்துக்கு வந்து சிறப்பு பெற்றது. அதற்கு மேலே வந்து சுந்தரமூர்த்தி சுவாமி தேவாரம், ஞானசம்பந்தர் தேவாரம் அற்புதமாக உள்ளது. அப்படிப்பட்ட தேவார பாடல் பெற்ற தலங்கள் சிறப்பு. அதிலே இந்த thiruparankundram என்பது சைவர்களுக்கு கிடைத்த அரும்பெரும் பெரும் பாக்கியமாக உள்ளது. முதற்படை வீடாக உள்ளது. இதிலே வந்து சாமியை வழிபடுகின்றவர்களுக்கு அளவில்லாத அருள் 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 பொருட்செல்வம் எல்லாம் தரக்கூடிய மூர்த்தியாக அந்த மூர்த்தி எழுந்தருளி இருக்கிறார். அதனால அதான் 6 படை வீடுகளிலே முதலாவதாக இருப்பது. அதனுடைய பெருமைகள் எல்லாம் திருப்புகழிலும் அதற்கு மேலே வந்து திருமுருகாற்றுப்படையிலும் தேவாரங்களிலும் நிறைய வருகிறது. அதனாலே அந்த ஆலயங்கள் எல்லாம் வணங்குவதும் வாழ்த்துவதும் நம்முடைய கடமை. அது மனிதர்களுக்குத்தான் இந்த வாய்ப்பு. எத்தனையோ பிராணிகளாக இருக்கிறது, அந்த பிராணிகளுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடையாது. மனிதர்களுக்குத்தான் வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சம் தாழ்த்த சென்னியம் தந்த தலைவனை சுத்த மாமலர் கூவித்துதியாதை வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலம் என்று அப்பர் திருவாக்கு கணங்க மனத்தை தந்தான், வாக்கை தந்தான், தலையை தந்தான். எதற்கு தந்தான் என்றால் மனத்தாலே அவனை நினைக்கவும், தந்தவனை நினைப்பது, தந்தவனை நினைப்பது, வாக்கினாலே வாழ்த்துவது, தலையினாலே வணங்குவது, கண்ணாலே காண்பது, கையினாலே கும்பிடுவது, செவியினாலே அவன் புகழை கேட்பது, காலினாலே வலம் வருவது. இப்படிப்பட்ட இந்த தேகத்தினாலே அவனை வழிபட்டு இந்த தேகம் சம்பாதித்து வந்த வினையை நீக்கிக் கொண்டு அதற்கு மேலே சிவனோடு சேர்ந்து பேரின்பத்தை பெறுவது. அதான் உலகப் பொருளை விரும்பி வாழ்கின்ற மக்களுக்கு இப்படிப்பட்ட ஆலயங்கள் இந்த நாட்டுக்கு கிடைத்ததே பெரிய பேரு. அந்த ஆலயங்களிலே மிக சிறப்புடையதாக விளங்குவது மதுரைக்கு மேற்கு திசையில் இருக்கின்ற இந்த பரங்குன்றம். அதனால் பரம் என்பதே பெரிய சிறப்புடையது, பரம் என்பதே மிக சிறப்புடையது. அதற்கு மேலே அந்த குன்றமானது சிவபெருமானாகவே இருப்பது, மலை சிவபெருமானாகவே இருப்பது, மலை சிவபெருமானாகவே இருப்பது. அதனாலதான் ஞானசம்பந்தர் அந்த மலையை சிவனாகவே கருதி வழிபட்டால் நம்முடைய வினைகளெல்லாம் தொலையும் என்று தேவாரத்திலே பாடியிருக்கிறார்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு வற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கும் வள்ளி காந்தனை கந்த கடம்பனை.
கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் அறவாதவர் குரு தாழ்வில்லையே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுகை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வழி ஏறிய மங்கை வாழ்க, யானகன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லா வான்முகில் வளாது பெய்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதீபதே. மகாதேவா.